வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் KUTHIRAIMARK channel. நண்பர்களே, பதினேழு ரெண்டு இருபத்தி அஞ்சு வின் வின் ட்ரா நம்பர் எட்டு ஜீரோ ஒம்போதுக்கான கெஸிங்கை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை முதல் முறையாக நீங்கள் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னோடய கெஸிங் வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பற்றின கருத்து ஏதாவது உங்கள்கிட்ட இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, இன்றைக்கி கணிப்பு என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்று ரிசல்ட் என்ன, நம்ம கெஸிங் என்ன மேட்சாக இருக்குது அப்படிங்கிற ஒரு ரிவ்யூ பார்த்துருவோம் வாங்க. நண்பர்களே, நேற்று அக்ஷயா ரிசல்ட்டை பார்த்திங்க அப்படின்னா எட்டு ஏழு ஆறு எட்நூற்றி எழுபத்தி ஆறு ரிசல்ட்டு. நம்ம ஏபிசி போர்ட்லேயே ஏ போர்டில் எட்டும் பி போர்டில் ஏழும் ஒரு செம்மையான ஏபி வின்னிங் கொடுத்துருக்கோம் நண்பர்களே. நேற்று ஒரு சிறப்பான கெஸிங் எடுத்திருக்கோம். மிஸ் ஆகாமல் ஏபி போர்ட்லேயே எட்டு ஏழு ஒரு சிறப்பான செம்மையான வின்னிங்கை கொடுத்துருக்கோம் நண்பர்களே. நண்பர்களே, இங்கே ட்ரா நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் ஆறு பதிமூணு நாளாக பெண்டிங்கில் காட்டுது, ஏ போர்டில் எட்டு பதிமூணு நாளாக பெண்டிங்கில் காட்டுது அப்படின்னு நான் மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தேன். மிஸ் ஆகாமல் இங்கே ஒரு ஏசி ஒரு செம்மையான வின்னிங்கை நம்மளுக்கு கொடுத்துருக்கு நண்பர்களே. நண்பர்களே, நான் ட்ரா நம்பரை மிஸ் பண்ணாமல் ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி கெஸ்ஸிங் கொடுக்கறதுக்கு மெயின் ரீசன் இதுதான். ஏன்னா ட்ரா நம்பரோட ரிசல்ட்டு நிறையா நேரங்களில் மேட்ச் ஆகும் நண்பர்களே. இங்கே டேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா கேலண்டர் கெஸிங்கில் கூட கொடுத்துருந்தோம். பதினாறு இம்பார்ட்டன்ட் சிம்பிள் போட்டு கொடுத்துருந்தேன். மிஸ் ஆகாமல் ஆறு சி போர்டில் ஒரு செம்மையான வின்னிங் நம்மளுக்கு கிடச்சிருக்கு நண்பர்களே. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஏசி எண்பத்தி ஆறு ஒரு சிறப்பான மாசான கெஸிங்கை நம்ம கொடுத்துருக்கோம் நண்பர்களே. ஏசி எண்பத்தி ஆறு இங்கே வின்னிங் ஆகிருக்கு நண்பர்களே. ஏபிபிசி ஏசியில் பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி ஏழு ஸ்ட்ராங்காகவே நம்ம எடுத்திருக்கோம். மிஸ் ஆகாமல் ஏபி எண்பத்தி ஏழு ஒரு வின்னிங் கொடுத்துருக்கோம் நண்பர்களே. ஒரு நல்ல கெஸிங் இங்கே ஒரு நல்ல காம்பினேஷனில் தான் கொடுத்துருக்கோம் நம்ம. இங்கே my strong டிஜிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு எட்டு ஆறு நான் கொடுத்துருக்கேன். பட் ரிசல்ட்டு எட்டு ஏழு ஆறு. கொஞ்சம் இங்கே நம்ம நம்பரை போர்டை சேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டோம் நண்பர்களே. இல்லை அப்படின்னா ஒரு ஃபுல் வின்னிங் செம்மையான வின்னிங்கை நம்ம நேற்று நம்ம கொடுத்து வந்துருப்போம். ஜஸ்ட்டு மிஸ்ஸில் ஃபுல் வின்னிங் நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு நண்பர்களே. இங்கே ஆல் போர்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏழு நாலு கொடுத்துருந்தேன். ஆல் போர்டில் ஏழு மிஸ் ஆகாமல் பிளேஸ்மெண்ட் ஆகிருக்கு நண்பர்களே. ஆல் போர்டும் ஒரு சிறப்பான கெஸிங் நம்ம இங்கே எடுத்திருக்கோம் நண்பர்களே. ஓவராலாக பார்த்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஏபியில் எண்பத்தி ஏழு பாஸ் ஆகிருக்கு, ஆல் போர்டில் ஏழு பாஸ் ஆகிருக்கு, ட்ரா நம்பரில் ஏசி எண்பத்தி ஆறு ஒரு செம்மையான மாசான வின்னிங்கை கொடுத்துருக்கு நண்பர்களே. நண்பர்களே, நம்ம தொடர்ந்து ரெண்டாவது நாளாக மீண்டும் ஒரு சிறப்பான கெஸிங்கை கொடுத்துருக்கோம், ஒரு நல்ல வின்னிங் கொடுத்துருக்கோம் நண்பர்களே. தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற வியூவர்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு சிறப்பான செம்மையான கெஸிங் தொடர்ந்து உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்குது நண்பர்களே. ஓகே நண்பர்களே, எண்பத்தி ஏழு ஏபி ட்ரா நம்பரில் ஏசி எண்பத்தி ஆறு வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் நம்ம KUTHIRAIMARK channel சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்குது நண்பர்களே, வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்குது. ஓகே நண்பர்களே, வாங்க என்னைக்கு கெஸிங் என்னங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, பதினேழு ரெண்டு இருபத்தி அஞ்சு வின் வின் ட்ரா நம்பர் எட்டு ஜீரோ ஒம்பது. நண்பர்களே, ஏ போர்டில் ஜீரோ பன்னெண்டு நாளாக பெண்டிங்கில் காட்டுது, சி போர்டில் ஒம்பது பத்து நாளாக பெண்டிங்கில் காட்டுது. ட்ரா நம்பரை பொறுத்தவரையிலையும் ஜீரோ ஒம்பது தான் நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக கிடைக்கிது நண்பர்களே. ஏன்னா எட்டு ஏன் இங்கே மிஸ் ஆகுது அப்படின்னா, எட்டுக்கு பவராக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஜீரோவுக்கு மேட்ச் ஆகுது, அஞ்சுக்கு மேட்ச் ஆகுது. ஜீரோவும் அஞ்சும் நம்ம கெஸ்ஸிங்கில் ரிப்பீட்டடாக கிடைக்கிது. ஸோ எட்டு ஜீரோ ஒம்பதை மிஸ் பண்ணிடாதீங்க, உங்கள் கவனத்தில் இருக்கட்டும். டைரெக்டாக வந்துச்சுன்னா ஸ்ட்ராங்காக ப்ளே பண்ணுங்கள். இல்லைன்னா பவர் நீங்கள் ப்ளே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா பவர் உங்களுக்கு கிடைக்கிது கெஸ்ஸிங்கில் அப்படின்னா மிஸ் பண்ணாதீங்க நண்பர்களே, ப்ளே பண்ணுங்கள். நண்பர்களே, கேலண்டர் கெஸ்ஸிங்கில் பார்த்திங்க அப்படின்னா பதினேழு ஏழுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே வாய்ப்புகள் தெரியுது நண்பர்களே. ஒன்று ஏழுக்கு ஸ்ட்ராங்காகவே வாய்ப்பு தெரியுது. நம்ம கெஸ்ஸிங்கில் ஒன்று ஏழு நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் கொஞ்சம் ஒன்று ஏழை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் கணிப்பில் வருதாங்கிறத செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. வந்துச்சுன்னா மிஸ் பண்ணிட வேணாம் நண்பர்களே. ட்ரா நம்பரையும் எங்கள் கேலண்டர் கெஸ்ஸிங்கையும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே பார்த்துக்குங்க. ஓகே நண்பர்களே, ஏபிசி என்னங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, ஏபிசியில் ஏ போர்டு அஞ்சு ஆறு ஏழு, பி போர்டு ரெண்டு நாலு அஞ்சு, சி போர்டு ரெண்டு ஒன்று மூணு. ஏ போர்டில் மூ ஜீரோவும் பி போர்டில் மூணும் சி போர்டில் அஞ்சும் சப்போர்ட்டு கொடுத்துருக்கேன் நண்பர்களே. எனக்கு தொடர்ந்து கிடைக்கிறதுனால மிஸ் ஆகாமல் உங்களுக்கு நம்பர்ஸ் கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால சப்போர்ட்டு கொடுத்துருக்கேன் நண்பர்களே. இங்கே பெண்டிங் டேஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் அஞ்சு பத்தொம்போது நாள், ஆறு அஞ்சு நாள், ஏழு இருபது நாள், ஜீரோ பன்னெண்டு நாள் பெண்டிங்கில் காட்டுது. பி போர்டில் ரெண்டு முப்பது நாள், நாலு பதினஞ்சு நாள், அஞ்சு பதினேழு நாள், மூணு ஒம்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது நண்பர்களே. சி போர்டில் ரெண்டு இருபத்தி மூணு நாள், ஒன்று முப்பத்தி ரெண்டு நாள், மூணு பதினஞ்சு நாள், அஞ்சு பதினஞ்சு நாள் பெண்டிங்கில் காட்டுது நண்பர்களே. நம்ம கெஸ்ஸிங் எடுத்த நம்பர்ஸ் பெண்டிங் சார்ட்டோட இப்படி தான் மேட்ச் ஆகுது. நம்ம கொடுத்துருக்கிற நம்பர்ஸ் ஸ்ட்ராங்காக தான் நம்ம இங்கே ஏபிசி போர்டில் எடுத்திருக்கோம். நான் எடுத்திருக்கிற கணிப்பு நண்பர்களே என்னோடய தனிப்பட்ட கணிப்பு. உங்கள் கணிப்போட மேட்ச் ஆனிச்சுன்னா நம்ம கணிப்பை பாருங்கள், இல்லைனா இது ஒரு கணிப்பு வீடியோவை மட்டும் எடுத்துங்க நண்பர்களே. ஓகே நண்பர்களே, ஏபிபிசி என்னங்கிறத பார்த்துருவோம்.
நண்பர்களே, ஏபிபிசி ஏசியில் ஏபி அஞ்சு ரெண்டு ஆறு நாலு ஏழு அஞ்சு ஜீரோ மூணு ஏழு ரெண்டு ஆறு மூணு, பிசி ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று அஞ்சு மூணு மூணு அஞ்சு ரெண்டு ஒன்று ரெண்டு அஞ்சு, ஏசியில் அஞ்சு ரெண்டு ஆறு ஒன்று ஏழு மூணு ஜீரோ அஞ்சு ஜீரோ மூணு ஜீரோ ரெண்டு. நண்பர்களே, ஏபிபிசி ஏசி நம்ம பிரித்து காட்டுறதுக்கான ரீசன், நம்ம ரெகுலர் ரிசல்ட் எப்படி கிடைக்குமோ அதே காம்பினேஷனில் தான் ஏபிபிசி நம்ம கொடுக்குறோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஏபிபிசியை கொஞ்சம் கேர் பண்ணி பார்த்துங்க நண்பர்களே. நாம் இன்றைக்கும் ஒரு நல்ல ரிசல்ட்டு கொடுக்கணும், மிஸ் ஆகாமல் உங்களுக்கு ஒரு நல்ல நம்பரை கொடுக்கணுங்கிறதுக்காக ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் எடுத்துருக்குறோம். கொஞ்சம் இங்கே ஏபிபிசியை பார்த்துங்க நண்பர்களே. நண்பர்களே, தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நம்ம கொடுக்குற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள் நண்பர்களே. அப்போ தான் உங்களுக்கு ஒரு நல்ல நம்பரோ இல்லை ஒரு நல்ல ஐடியாவோ கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஓகே நண்பர்களே, ஆல் போர்டு என்னங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, ஆல் போர்டில் ஜீரோ அஞ்சு எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே கிடைக்குது நண்பர்களே. ஜீரோ அஞ்சு ஆல் போர்டில் கொடுத்துருக்கேன். உங்கள் கணிப்பில் வருதாங்கிறத செக் பண்ணிங்க நண்பர்களே. ஓகே நண்பர்களே, my strong digit என்னங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, my strong டிஜிட்டில் ஏழு ஆறு நாலு ஆறு ஒன்று நாலு ஏழு ஆறு ஒம்பது ஜீரோ ஒன்று ஒம்பது ஜீரோ ரெண்டு நாலு ஜீரோ ரெண்டு ஒம்பது. நண்பர்களே, இங்கே ஸ்ட்ராங் டிஜிட்டில் ஏபிசி போர்டை தாண்டி எனக்கு ஸ்ட்ராங்காக கிடைச்ச நம்பர்ஸை வச்சு ஒரு காம்பினேஷனில் கொடுத்துருக்கேன் நண்பர்களே. இங்கே கொடுத்துருக்கிற நம்பர்ஸ் எனக்கு ஸ்ட்ராங்காகவே கிடைக்க ரிப்பீட்டடாக எனக்கு கிடைச்சதுனால உங்களுக்கு கொடுக்குற நம்பர் மிஸ் ஆகிடக்கூடாதுங்கிறதுனாலையும் ஒரு காம்பினேஷனில் கொடுத்துருக்கேன். இங்கே ஸ்ட்ராங் டிஜிட்டில் இருந்தும் ஒரு நல்ல நம்பர் இன்றைக்கி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் நண்பர்களே. வாய்ப்புகள் நிறையா இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. இங்கே ட்ரா ட்ரிக்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு எட்டு ஆறு ஏழு ஒம்பது ஆறு ஏழு எட்டு நாலு எட்டு ஒம்பது நாலு அஞ்சு எட்டு ஏழு அஞ்சு ஒம்பது ஏழு. நண்பர்களே, இங்கே பவர் நம்பரில் சாரி ட்ரா நம்பரில் ஒரிஜினல் நம்பராகவோ இல்லை என்னோடய கெஸ்ஸிங்கில் பவராகவோ கிடைக்கிற நம்பரை வச்சு நான் இங்கே ஒரு காம்பினேஷனை கொடுத்துருக்கேன் நண்பர்களே. மோஸ்ட்லி நாம் ஒரு பவரை வச்சு நம்ம ட்ரா நம்பரில் கெஸ்ஸிங் கொடுக்கறதில்ல, உங்களுக்கு நல்லாவே தெரியும். என்ன நம்பர் பாசிபிளாக இருக்கோ அந்த நம்பரை மட்டும் ஒரிஜினல் நம்பராகவோ இல்லை பவராகவோ எடுத்து ஒரு காம்பினேஷன் நம்ம கொடுப்போம். அப்படி தான் இன்றைக்கி கொடுத்துருக்கேன். இன்றைக்கி கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இந்த நம்பர்ஸ் எனக்கு கிடைக்குது நண்பர்களே. ஸோ கொஞ்சம் இங்கே ட்ரா நம்பரை மிஸ் பண்ணிடாதீங்க.
ட்ரா ட்ரிக்கில் வந்து ஒரு செம்மையான கெஸிங் இருக்குது. இன்றைக்கி வின்னிங் ஆகிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே, மிஸ் பண்ணிட வேணாம். ஓகே நண்பர்களே, பெஸ்ட்டு காம்பினேஷன் கொடுத்துட்ருக்கோம். பெஸ்ட்டு காம்பினேஷன் என்னங்கிறத பார்த்துருவோம் நண்பர்களே. பெஸ்ட்டு காம்பினேஷனில் எட்டு அஞ்சு கொடுத்துருக்கு நண்பர்களே. எண்பத்தி அஞ்சு பிசி கொடுத்துருக்கேன். உங்கள் கணிப்பில் வருதான்னு பார்த்துக்குங்க நண்பர்களே. தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்ருக்கீங்க, வியூவர்ஸ் நிறையா பேர் பார்க்குறாங்க, சப்ஸ்கிரைபர் புதுசாக நிறையா பேர் ஆட் ஆகிட்ருக்காங்க. வாழ்த்துக்கள் நண்பர்களே. நன் மிக்க மிக நன்றி நான் உங்களுக்கு இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், நம்ம வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலமாக புதிய வியூவர்ஸோ இல்லை புதிய சப்ஸ்கிரைபரோ நம்ம சேனலுக்கு கிடைக்கும். உங்களுக்கு ஒரு சிறப்பான கெஸிங்கை நம்ம தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம் நண்பர்களே. மற்ற நண்பர்களுக்கும் இந்த வீடியோ போய் சேரணும். ஸோ ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்து ஏதாவது இருந்தால் மீண்டும் நான் சொல்கிறேன், நம்ம கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளைக்கு ஒரு சிறப்பான கெஸிங்கோடையும் செம்மையான ரிசல்ட்டோடையும் மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KUTHIRAIMARK channel. நன்றி நண்பர்களே, வணக்கம்.